தனுசு ராசி நேயர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆவணி மாதத்தில் நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகுது. நீங்கள் என்னென்ன விஷயத்தில் மாற்றணும்னு நினைக்கிறீங்களோ, என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் செயல்படுத்தணும்னு நினைக்கிறீங்களோ, அதற்கான செயல்பாடை செயல்படுத்தக்கூடிய ஆற்றலும் கிரகமைப்புகளும் உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும். உங்களுடைய அப்பா இருந்தாங்கன்னா இந்த ஆவணி மாதம் துவக்கத்தில் முதல் நாள் அப்பா அவங்க கூட இருக்காங்க, அப்பா கூட நீங்கள் இருக்கீங்க, சரியா? அப்படி இருக்கும் பட்சத்தில் காலைல எந்திரிச்சோன்னே குளிச்சுட்டு அப்பா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்க வேண்டும். இதை நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் எதிர்மறையான எல்லா விஷயங்களும் இந்த ஒரு வருடத்துக்கு, அடுத்த வரப்போகிற ஆவணி மாதம் வரையும் ஒரு வருடத்துக்கு அப்படியே அடியோட காணாமல் போயிடும். உங்களுடைய குலதெய்வத்தின் முழு ஆசீர்வாதம் இந்த பிரபஞ்ச சக்தி மூலமாக கிடைக்க போகுது. யாரெல்லாம் குலதெய்வ கோயிலுக்கு போகாமல் இருக்கீங்களோ அல்லது கோயிலுக்கு ரெகுலராக போய்கிட்டு இருந்தாலும் பரவாயில்ல, இந்த ஆவணி மாதத்தில் பௌர்ணமி அன்னைக்கு மறக்காமல் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்துடும். பௌர்ணமி அமாவாசை இந்த ரெண்டுமே நம்மளுடைய குலதெய்வத்தை ஒரு அற்புதமான சக்தியை நம்ம வந்து ஈர்த்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு. யாராச்சும் உங்கள்கிட்ட வந்து பேசியே பணம் வாங்கிட்டு போகணும்னு பிளான் போட்டு வச்சுருப்பாங்க. ஏன்னா அவங்கள்ட்ட அப்படியே ஒரு நாலு வார்த்தை அன்பாக பேசினா உடனே ஏய் நம்மளை பற்றி பெருமையாக பேசிட்டாங்க கொடுத்துருவோம் சொல்லி கொடுத்துருவீங்க. அப்படி மட்டும் தயவு செய்து செய்யாதீங்க. இந்த மாதம் நீங்கள் பொருளாதாரத்தை யாருக்காவது கொடுத்தீங்கன்னா அந்த பொருளாதாரம் திரும்பி வர்றதுக்கு ரொம்ப வருடங்கள் ஆகும். அதனால் முடிஞ்சளவு உங்களுக்காக இறைவன் கொடுத்த பொருளாதாரங்களாலும் சரி, தங்க நகைகளாக இருந்தாலும் சரி, அதை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய விஷயம் உங்களுடைய கடமை. உலகெங்கும் இருக்கும் என் அருமை Bhakthi info tamil நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. ஆவணி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் சிறப்புகள் என்ன? இந்த ஆவணி மாதத்தில் உள்ள சிறப்புகளும், இந்த ஆவணி மாதத்தில் கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்கள் பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கான சிறப்பான விஷயங்கள், உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஏற்படுத்த வேண்டிய மிக முக்கியமான விஷயங்களை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க, உங்களுடைய ராசிக்கான பொது பலன்கள் இந்த ஆவணி மாதத்தில் உங்களுக்கு ஏற்படுகின்ற மாற்றங்கள் முன்னேற்றங்கள் என்ற அடிப்படையில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசி நேயர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆவணி மாதத்தில் நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகுது. நீங்கள் என்னென்ன விஷயத்தில் மாற்றணும்னு நினைக்கிறீங்களோ, என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் செயல்படுத்தணும்னு நினைக்கிறீங்களோ, அதற்கான செயல்பாடை செயல்படுத்தக்கூடிய ஆற்றலும் கிரக அமைப்புகளும் உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்க எந்த விஷயத்தை செய்கிறீங்களோ செய்யலையோ, என்னை பொறுத்தளவு இந்த மாதத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய மிகப்பெரிய முக்கியமான விஷயம், உங்களுடைய அப்பா இருந்தாங்கன்னா இந்த ஆவணி மாதம் துவக்கத்தில் முதல் நாள் அப்பா அவங்க கூட இருக்காங்க, அப்பா கூட நீங்கள் இருக்கீங்க, சரியா? அப்படி இருக்கும் பட்சத்தில் காலைல எந்திரிச்சோன்னே குளிச்சுட்டு அப்பா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்க வேண்டும்.
இதை நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் எதிர்மறையான எல்லா விஷயங்களும் இந்த ஒரு வருடத்துக்கு, அடுத்த வரப்போகிற ஆவணி மாதம் வரையும் ஒரு வருடத்துக்கு அப்படியே அடியோடு காணாமல் போயிடும். இதை வந்து நம்பிக்கையோடு பண்ணணும், உள்ளுணர்வோடு பண்ணணும். நம்பிக்கை, அப்பா காலில் விழுந்து ஆசீர்வாதங்கிறது உள்ளுணர்வு. மிகப்பெரிய முக்கியமான விஷயம் என்னென்னா, சாமிகிட்ட வைக்கிறது நம்பிக்கை. ஓகேவா? நான் உன்கிட்ட வந்து நிற்கிறேன், நீ எனக்கு கொடுப்பேங்கிறது சாமிகிட்ட உரிமையாகவும் கேட்குறது தான். அப்பா அம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கும்போது இந்த சும்மா பேருக்குன்னு விழுந்து வாங்கவே கூடாது. என்னை ஈன்றெடுத்த என்னுடைய தாயின் தகப்பனையும் நான் முழு மனதோடு ஆசீர்வாதம் வாங்குறேன்னு வாங்குறவங்களுக்கு வெற்றி உண்டு. சரி, இப்போ அப்பா காலில் மட்டும்தான் விழணுமா? அது ஒரு கேள்வியாக வைப்போம். என்னைய பொறுத்தளவு நம்முடைய தனுசு ராசிக்காரங்க அப்பா அம்மா இருவரும் இருந்தால் இருவரும் ஒன்று சேர்த்து தான் காலில் விழணும். ஓகேவா? அப்போ உங்களை நீங்கள் இயக்குவீங்க. உங்களுடைய அப்பாவுடைய ஆசீர்வாதம் உங்கள் அம்மாவுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒம்போதில் உட்காந்துருக்காரு. அப்போ ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்? இந்த பிரபஞ்ச சக்திகள் உங்களோட லைஃப்பில் பெரிய பெரிய சேஞ்சஸ். ஒரு வருட காலமாக திக்கட்டு நின்னேன், ஒரு வருட காலமாக நான் தனியாக தவிச்சேன் அப்படிங்கிற நினைக்கிற அத்தனை விதமான தனுசு ராசினர்களுக்கும் இந்த ஆவணி மாதம் உங்களுடைய இயக்கத்தை உருவாக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். மனதில் ஒரு உற்சாகம் இருக்கும். எதையா யோசிச்சுட்டே இருந்து டிப்ரெஷன் ஆகி டிப்ரெஷன் ஆகி உங்களுடைய குருவின் தன்மையை நீங்கள் இழக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. அந்த இயக்கம் இந்த ஆவணி மாதம் முதல் உருவாகப் போகிறது. உங்களுடைய குலதெய்வத்தின் முழு ஆசீர்வாதம் இந்த பிரபஞ்ச சக்தி மூலமாக கிடைக்க போகுது. யாரெல்லாம் குலதெய்வ கோயிலுக்கு போகாமல் இருக்கீங்களோ, அல்லது கோயிலுக்கு ரெகுலராக போய்கிட்டு இருந்தாலும் பரவாயில்ல, இந்த ஆவணி மாதத்தில் பௌர்ணமி அன்னைக்கு மறக்காமல் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்துருக்கு. பௌர்ணமி அமாவாசை இந்த ரெண்டுமே நம்மளுடைய குலதெய்வத்தின் ஒரு அற்புதமான சக்தியை நம்ம வந்து ஈர்த்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு. ஓகேவா? அப்போ உங்களால் பௌர்ணமி போக முடிஞ்சால் பௌர்ணமி, அமாவாசை போக முடிஞ்சால் அமாவாசை. உறுதியாக என்ன பண்ணணும்? நம்முடைய தனுசு ராசிக்காரங்க குலதெய்வ கோயிலுக்கு உறுதியாக போகணும். சரி, இதெல்லாம் நாங்கள் பண்ண என்ன கிடைக்க போகுது எங்களுக்கு அப்படின்னா, படிக்கவே மாட்டேன்னு சொன்ன அத்தனை பேருடைய வாழ்க்கையிலும் மாற்றத்தை கொடுத்தவங்க தான் நீங்கள். ஒரு குருவாக இருந்து பாடம் சொல்லி கொடுத்தீங்க. இது வந்து டீச்சர்ஸ் மட்டும் கிடையாது, லெக்சரர்ஸ் மட்டும் கிடையாது, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா காலேஜில் ஒர்க் பண்ணுற நம்ம ப்ரொஃபஸர் மட்டும் கிடையாது. பொதுவாகவே நீங்கள் என்ன வேலை பார்த்தாலும் சரி, ஒரு அஞ்சு பேருக்கு கற்றுக் கொடுக்குற தன்மை தான் உங்களுக்கு உண்டு. இறைவன் கொடுத்த கிஃப்டே அதான்.
உங்களை ஏணியாக பயன்படுத்திட்டு போனவங்க உய்யாரத்தில் உட்காந்துருப்பாங்க. நல்லா பாருங்கள், இப்போ நம்ம அடிப்படை கல்வி படிக்கிறோம் பார்த்தீங்களா? ஒன்றாம் கிளாஸ்லேருந்து படித்தோம். இப்போ சில பேர் டபுள் டிகிரி ட்ரிபிள் டிகிரி முடித்த நம்மளுடைய மேதைகள்லாம் உட்காந்துருப்பீங்க, நம்ம வீடியோ பார்க்கலாம், ஓகேவா? ஆனால் இருந்தாலும் என்னையை பொறுத்தளவு வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசிங்கிறது நம்மளுடைய குரு. யாருக்கு வந்து ஒரு வாழ்க்கையில் ஒரு கஷ்டம், ஒரு பிரச்சனை, அதுக்கான தீர்வு வேணும்னு நினச்சா தனுசு ராசிக்காரங்கிட்ட கேட்டால் தீர்வு கொடுத்துருவீங்க. நீ இந்த வழியை பயன்படுத்து, இந்த வழியிலேருந்து இப்படி போனேன்னா உன் லைஃப் நல்லா இருக்குங்கிறத ஒரு குருவாக இயங்குவீங்க. அப்போ இறைவன் கொடுத்த கிஃப்ட்டு தான் நீங்கள் எங்களுக்கு. உண்மையிலே தனுசு ராசி நேயர்கள் எங்களுக்கு இறைவன் கொடுத்த கிஃப்ட்டு. அந்த கிஃப்டை நாங்கள் வந்து ஒரு பொக்கிஷமாக பயன்படுத்தலைன்னா, பொதுவாகவே நான் தனுசு ராசி இல்லாதனால உங்களுக்கு இதை பற்றி சொல்கிறேன், உங்களை வந்து ஒரு பொக்கிஷமாக பயன்படுத்துகிறவங்களுக்கு நீங்கள் ஒளி விளக்காக இருந்திருக்கீங்க. உங்களை மிஸ்யூஸ் பண்ணவங்ககிட்ட நீங்கள் ரொம்ப டிப்ரெஷன் ஆகிருப்பீங்க, ஓகேவா? அப்போ தனுசு ராசி எப்பொழுதுமே யாரிடமும் அடிமையாக இருக்கவே கூடாது. அன்புக்காக, இந்த அன்புக்காக ஏங்குறது, அன்புக்காக தன்னைத்தானே தாழ்த்தி கொள்வது, தயவு தயவு செய்து தனுசு ராசிக்காரங்க விட்டுருங்க, ஓகேவா? நீங்கள் குருவாக மட்டுமே இயங்குங்க, உங்களோட லைஃப் சூப்பராக இருக்கும். இந்த மாதம் உங்களுடைய லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா பொருளாதாரத்தில் முன்னேற்றம் உண்டு, கடன் சுமையிலிருந்து மீள்வதற்கான வாய்ப்பு இருக்குது, உங்களுக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை துறையை தேர்ந்தெடுக்க வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய சகோதர சகோதரிகள் உங்களுக்கு உறுதுணையாக இருந்து நான் இருக்கேன்னே, நான் இருக்கேன் அக்கா அப்படின்னு சொல்லி உங்களுடைய உறவுகள் உங்களுக்கு உறுதுணையாக இருந்து நீங்கள் ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அப்போ நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்கள் என்ன விஷயங்களை கவனமாக இருக்கணும் அப்படின்னா, உங்களுடைய பொருளாதார விஷயங்களை யாருக்காவது கொடுக்கணும்னு இந்த மாதம் நினச்சிங்க, தயவுசெய்து கொடுக்காதீங்க. யாராச்சும் உங்கள்கிட்ட வந்து பேசியே பணம் வாங்கிட்டு போகணும்னு பிளான் போட்டு வச்சுருப்பாங்க. ஏன்னா அவங்கள்ட்ட அப்படியே ஒரு நாலு வார்த்தை அன்பாக பேசினா உடனே ஏய் நம்மளை பற்றி பெருமையாக பேசிட்டாங்க கொடுத்துருவோம் சொல்லி கொடுத்துருவீங்க. அப்படி மட்டும் தயவுசெய்து செய்யாதீங்க. இந்த மாதம் நீங்கள் பொருளாதாரத்தை யாருக்காவது கொடுத்தீங்கன்னா அந்த பொருளாதாரம் திரும்பி வர்றதுக்கு ரொம்ப வருடங்கள் ஆகும். அதனால் முடிஞ்சளவு உங்களுக்காக இறைவன் கொடுத்த பொருளாதாரங்களாலும் சரி, தங்க நகைகளாக இருந்தாலும் சரி, அதை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய விஷயம் உங்களுடைய கடமை. இந்த கடமை உங்களுடைய குடும்பத்தோடைய உங்களுடைய குழந்தைகளுடைய எதிர் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும். அதை விட்டுட்டு மற்றவங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்ய போனீங்கன்னா உங்களோட லைஃப்பில் கடினம். இதை மட்டும் நீங்கள் கரெக்டாக கடைபிடிச்சுக்கோங்க. இந்த மாதம் மற்ற எல்லா விஷயங்களிலும் வெற்றியும் அதிகமான மகிழ்ச்சியும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக உறுதியாக இருக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. நேயர்களே, தற்போது வரை ஆவணி மாதத்தின் சிறப்பான பலன்கள், உங்களுடைய எதிர்காலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தெளிவாக பார்த்துருக்கோம். நம்மளுடைய சேனலில் போட்ட அத்தனை விதமான பதிவுகளும் பொறுமையாக பார்த்துருக்கீங்க. அதுவும் உங்களுடைய ராசிக்கான பலன்கள் வீடியோ வந்தோடனே நீங்கள் எவ்வளோ ஆதரவு கொடுக்கீங்கிறத நான் கண்கூட பார்க்குறேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. திரும்பவும் சொல்கிறேன், என்னால் இந்த கிரகங்களுடைய பிரபஞ்ச சக்தியினால் நான் உங்களுக்கு இருபது சதவீதம் சொல்கிறதுக்கான பாக்கியம் ராசி பலனில் கிடச்சிருக்கு. இதை தாண்டி உங்களுடைய மனசில் நிறைய கேள்விகள் இருக்கலாம், நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படலாம். அதனுடைய அத்தனை விதமான செயல்பாடும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஜாதகமே இல்லாத சூழ்நிலையில் இருக்கவங்க கூட தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா உங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. உங்களுக்கு ஆஃபீஸ்லேருந்து அப்பாயின்மெண்ட் டைம் கொடுப்பாங்க. அந்த அப்பாயின்மெண்ட் டயத்தில் கட்டாயமாக என்ன பண்ணலாம், ஒரு முன்ன பின்ன நான் உங்கள்கிட்ட பேசிடுவேன். ஓகேவா? உங்களுடைய சுய ஜாதகம் சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் உறுதியாக என்னால் பதிலளிக்க முடியுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அந்த நம்பிக்கையை நீங்கள் வந்து என்ன பண்ணணும், நம்பிக்கையோடு வந்து ஃபாலோ பண்ணணும். ஒரு விஷயத்த நம்ம கேட்க போகிறோம்னா இவர் கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயம் சொல்லுவாருங்கிற நீங்கள் நம்பிக்கையோடு வந்தீங்கன்னா இந்த பிரபஞ்ச சக்தி அதுக்கான பதிலை கொடுத்துரும். இதை டெஸ்ட்டு பண்ணுவோம்னு நினச்சி வந்தீங்கன்னா டெஸ்டிங் அங்கே ஆட்டோமேட்டிக்காக கிரகம் இயக்கும். இதுதான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்னென்னா, உங்களுடைய சுய ஜாதகத்தை நான் பார்க்கணும்னு எனக்கு கர்மா இருந்தால் தான் நீங்கள் என்னை தொடர்பு கொள்வீங்க. ஏன்னா எல்லா ஜாதகத்தையும் பார்க்குறாருந்தா நான் எனக்கு நேரமும் கிடையாது. அது இருபத்தி நாலு மணி நேரம் தான் கடவுள் எல்லாருக்குமே கொடுத்துருக்கான். பார்க்குற ஒரு லட்சம் பேர் பார்க்குறீங்கன்னா ஒரு லட்சம் பேருக்கு நான் ஜாதகம் பார்த்துட முடியுமா? முடியாது. அப்போ உங்களுடைய சுய ஜாதகமும் என்னுடைய சுய ஜாதகமும் கர்மா அடிப்படையில் தொடர்பு கொள்ளும்போது தான் இந்த பிரபஞ்ச சக்தி என்ன சொல்லணும்னா, இவனுக்கான பதில் சொல்லு, இவனுக்கான இந்த நேரத்தில் இவனுடைய வாழ்க்கையை பற்றி நீ எடுத்து சொல்லு, நான் உனக்கு அதுக்கான துணை இருக்கேன்னு சொல்லி கொடுக்கும். அப்படி யாருக்கெல்லாம் ஒரு பிரபஞ்ச சக்தி இயங்குதோ அத்தனை நபர்களுமே தொடர்பு கொள்றீங்க, இனிமேல் தொடர்பு கொள்ளுவீங்க எங்கள் நம்பிக்கையுடன் என்னுடைய இந்த வீடியோ பதிவை உங்களுடைய பொன்னான நேரத்தில் நீங்கள் ஒதுக்கி அதற்கான நேரத்தை கொடுத்ததுக்கு எனது மனதார பாராட்டுகளையும் மனதார என்னுடைய மகிழ்ச்சியும் நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நன்றி, வணக்கம்.